அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதத்தோடைய முதல் புதன்கிழமையின் சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? கிருஷ்ணனை வணங்குபவர்களுக்கு வீட்டில் செல்வம் மற்றும் உணவுப் பொருளுக்கு பஞ்சமே வராது. ஏன் அப்படின்னு அதற்கான ஒரு கதையை பார்ப்போம். அப்படி பஞ்சம் வராமல் செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த கதையோட முடிவில் சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை வந்து குசேலர் தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. சுதாமா அப்படிங்கிறது தான் குசேலனுடைய இயற்பெயர். குசேலம் அப்படின்னா கிழிந்த ஆடை அப்படின்னு பொருள். கிழிந்த ஆடையை உடுத்தியவர் அப்படிங்கிற பொருளில் சுதாமாவை கேலியாக குசேலர் அப்படின்னு அழைக்கிறாங்க. கண்ணனும் சுதாமாவும் சாந்தீப முனிவருடைய குருகுலத்தில் தங்கி கல்வி கற்றுக்கிட்டு வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் குருகுல படிப்பு முடிஞ்ச உடனே கண்ணன் துவாரகைக்கு போயிடுறாரு. சுதாமன் தன்னுடைய குல வழக்கப்படி பணிகளை எல்லாம் செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு சுசீலைங்கிற பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் இல்வாழ்க்கையில் பல பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. குடும்பம் பெருசாக ஆனதுனால அதற்கேற்ற வருவாய் இல்லாமல் சுதாமன் ரொம்ப சிரமப்படுறாரு. குடும்பத்தில் வறுமை நாளுக்கு நாள் அதிகமாகுது. பல நாட்கள் பட்டினியாகவும் இருக்க நேருது. குசேலரும் அவருடைய மனைவியும் மிகவும் மெலிஞ்சு போயிடுறாங்க. பிள்ளைகளும் ரொம்ப வாடி போயிடுறாங்க. இந்த நிலையில் ஒரு நாள் அவரோட மனைவி, உங்களுடைய சிறு வயது நண்பனான கண்ணன் இப்போ துவாரகையில் அரசராக தானே இருக்கார், அவர்கிட்ட நேரில் போய் நம்முடைய குடும்ப நிலையை எடுத்து சொல்லி ஏதாவது உதவி கேட்டு வாங்க அப்படின்னு தன்னுடைய கணவன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இதை கேட்ட குசேலரும் துவாரகைக்கு போக சம்மதிக்கிறாரு. தன்னுடைய குடும்ப வறுமை நீங்கும் அப்படிங்கிறத விட நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய ஆருயிர் நண்பனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆவல், அதனால தான் அவர் சரின்னு சம்மதிக்கிறார். இதுதான் குசேலரின் உண்மையான நட்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒரு அரசரை பார்க்க செல்லும் போது எப்படி வெறுங்கையோட போகிறது அப்படின்ற மரபு அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால கண்ணனுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. உடனே அவருடைய மனைவி அக்கம் பக்கம் வீடுகளுக்கு சென்று அவங்கக்கிட்ட இருந்து அவலை கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வர்றாங்க. அதை ஒரு பழைய துணியில் சின்ன மூட்டையாக கட்டி அவ கணவன்கிட்ட கொடுக்குறாங்க. கண்ணனை நேரில் பார்க்குறப்போ இந்த அவலை அவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கண்ணனை பார்க்க போகிற மகிழ்ச்சியில் குசேலரும் துவாரகையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவர் துவாரகைக்கு போன உடனே அந்த நகரனுடைய செழிப்பை பார்த்ததும் கண்ணனுடைய அரண்மனையினுடைய செல்வ செழிப்பை பார்த்ததும் அப்படி ஆச்சரியப்பட்டு போகிறாரு. தேவலோகம் போல காட்சியளித்த அந்த அரண்மனைக்குள்ள அந்த புறத்தில் தன்னுடைய மனைவி ருக்மணியுடன் ஊஞ்சல்ல உட்கார்ந்துருக்கிற கண்ணனுக்கு குசேலர் வந்திருக்கிறார் அப்படின்ற செய்தி தெரிவிக்கப்படுது. அதை கேட்ட உடனே கண்ணன் குசேலரை வரவேற்க துள்ளி குதிச்சு அரண்மனையினுடைய நுழைவாயிலுக்கு ஓடி வந்துடுறாரு.
நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்த நண்பனை ஆற தழுவிக்கொண்டு கண்ணீர் மல்க அவரை வரவேற்றார். அன்பு மிகுதியால் ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீரோட நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் குசேலரை உள்ளே அழைச்சிட்டு போன கண்ணன் அவரை இருக்கையில் அமர வச்சுட்டு தன் மனைவி ருக்மணியோட அவருடைய பாதங்களை கழுவி முறைப்படி மரியாதை செஞ்சு வரவேற்கிறாங்க. பின்னர் பலவிதமான பண்டங்களை கொண்ட உயர்ந்த விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படுது. பணியாட்களை விட்டு பரிமாறாம கண்ணனும் ருக்மணியுமே பரிமாறுறாங்க. பரம ஏழையான தனக்கு கண்ணன் காட்டிய தூய அன்பையும் மரியாதையும் கண்டு திக்குமுக்காடிய குசேலர் மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொண்டார். விருந்துக்கு பின்னர் தன்னை காண நீண்ட தூரம் நடந்தே வந்ததுனால களைப்புடன் இருந்த குசேலரை அழகிய கட்டிலில் உட்கார வச்சு அவரோட கால்களை கண்ணன் தனது கைகளால் பிடிச்சு விடுறார். குருகுல வாழ்க்கை நினைவுகளை எல்லாம் ரெண்டு பேரும் பகிர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். இப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்போது கண்ணன் தன் நண்பர்கிட்ட எனக்கா என்ன கொண்டு வந்த அப்படின்னு உரிமையாக கேட்குறாரு. செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியின் வடிவான ருக்மணியுடன் வாழும் கண்ணனுக்கு வெறும் அவலை எப்படி கொடுக்கறது அப்படின்னு குசேலர் தயங்கினார். அதை உணர்ந்த கண்ணன் குசேலருடைய இடுப்பில் இருந்த சிறிய துணி மூட்டையை அவரே எடுத்து அதில் இருக்கும் அவலில் ஒரு பிடி எடுத்து மகிழ்ச்சியாக வாயில போட்டு சாப்பிட்றார். அன்பின் பெருக்குடன் பக்தர்கள் கொடுக்கும் சாதாரணமான பொருள் கூட இறைவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. அன்று இரவே குசேலரை அந்தப்புறத்தில் இருக்கும் அறையில தங்க வைக்கிறாரு கண்ணன். தான் துவாரகைக்கு வந்த நோக்கத்தையே மறந்து கண்ணனின் அன்பையே நினைத்த வண்ணம் அன்றைய இரவை முழுவதும் கழிக்கிறார் குசேலர். மறுநாள் கண்ணனிடம் விடைபெற்று செல்லும் பொழுது கூட மனைவி சொல்லி அனுப்பிய செய்தியை அவர் தெரிவிக்கவில்லை. கண்ணனை கண்ட மன நிறைவுடன் ஊருக்கு திரும்புகிறார். நடந்தே தன்னுடைய ஊரை அடைந்த குசேலருக்கு அங்கு ஒரு பேர் ஆச்சரியம் காத்திருந்தது. தன்னுடைய குடிசை இருந்த இடத்துல ஒரு பெரிய மாளிகை இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுகிறார். சில பணியாட்கள் அவரை மிகுந்த மரியாதையோட வரவேற்று உள்ளே அழைச்சிட்டு போறாங்க. மாளிகைக்குள்ள தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் புத்தம் புது ஆடைகளை அணிந்து பலவிதமான அணிகலன்களை போட்டுட்டு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறத பார்க்குறாரு. தான் எதுவுமே கேட்காம தன்னுடைய நண்பனான இறைவன் தனக்கு இத்தனை பேருதவியை செஞ்சிருக்கதை நினைச்சு ஆனந்த கண்ணீர் விடுறாரு. அவருடைய மாளிகையில பொன்னும் பொருளும் குவிந்திருந்தாலும் குசேலர் மட்டும் ஆடம்பரத்தை நாடாமல் செல்வப்பற்றற்று பழைய நிலையிலேயே இருந்து எப்போதும் கண்ணனின் நினைவுடனே வாழ்ந்தார். தூய நட்புக்கு இலக்கணமாக கண்ணனும் குசேலரும் விளங்கினர். குசேலர் கண்ணனை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் இன்றும் குருவாயூரில் மார்கழி முதல் புதன்கிழமை குசேலர் தினமாக கொண்டாடப்படுகிறது.
நாமும் அந்த நாளில், அதாவது மார்கழி முதல் புதன்கிழமை அன்று காலை அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு இரண்டு புறமும் சிறிய அகல்ல நெய் விளக்கு ஏற்றி நாராயணியத்தை குச்சேலோபாக்கியானம் பதினோரு முறை பாராயணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிருஷ்ணாஷ்டகம் சொல்லி தெரிந்தவர்களுக்கும் சொல்லி கிருஷ்ணனை வணங்கினால் வீட்டில் என்றைக்குமே உணவுப் பொருளுக்கும் பஞ்சமே இருக்காது. குருவாயூர் கோவிலில் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. நாமும் கண்ணனை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். மீண்டும் வேறொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.